மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுர புதிர் நம்ம ஓரளவு தீர்வு கண்டுட்டுருக்கோம். இதில் தொடர்ச்சி நம்ம இங்கே பார்க்குறோம் நம்ம, சரிங்களா? இப்போது இந்த ஏன் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ இந்த குறுக்கு விட்டு நமக்கு 130 கொடுக்கணும். 44 + 21 எவ்வளோ? 65. 65 + 7 72. இது 3 செத்தா 72. இது 4 செத்தா 130. இது 130 - 72, இது 58. சரிங்களா? இப்போ நம்ம இதை ஓரளவு கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு மேலே நம்ம இதை கண்டுபிடிக்கணுன்னாக்கா இதுக்கான ஹிண்ட்டு உள்ளே கிடைக்கல, வெளியில இருந்தால் உள்ளே வரணும். சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். இந்த ரெண்டு சேர்த்திங்கன்னா 63, இது 32. ஸோ இதை 3 சேர்த்தா என்ன வரும்? 95 வருது, 95 வருது. ஸோ இந்த 4 சேர்த்தா 130 வரணும். இது 3 சேர்த்தா 95. இது 130 - 95, இது 35. சரிங்களா? இது 35. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த 3 சேர்த்தா 101. இது 23 + 35 எவ்வளோ? 58. இது 2 சேர்த்தா 58 வருது. இது என்ன வரும்? 101 - 58. அது என்ன பண்ணுங்க, 100 - 58ன்னு போடுங்க. 100 - 58னாக்கா 42 + 1. ஸோ இது வந்துட்டு 43. சரிங்களா? இப்போ இதை நம்ம தீர்வு கண்டுடலாம். இது என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும், அல்லது இந்த 4 சேர்த்தா 130 வரணும். ஸோ இங்கே பார்த்துக்கங்க, 21 + 24 45, 45 + 43, 45 + 3 48, 48 + 40 88. இதை 3 சேர்த்தா 88, இதை 4 சேர்த்தா 130, இது 130 - 88, இது 42. இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 நமக்கு வரணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், 42 + 22 எவ்வளோ? 64. 64 + 7 71. இந்த 3 சேர்த்தா 71, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 - 71, இது 59. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம், அல்லது இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இங்கே பார்த்துங்க, 59 + 58 எவ்வளோ? 60 + 60ன்னு எடுத்துங்க. 60 + 60 120 - 3 117. 117 + 7 124. இது 3 செத்தா 124, இது 4 செத்தா 130, இது 130 - 124, இது 6. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும்.
57 + 7 64, 64 + 6 70. இது 3 செத்தா 70, இது 4 செத்தா 130, இது 130 - 70, இது 60. சரிங்களா? இது 60. இங்கே என்ன வரும்? இந்த 2 செத்தா 68, 1 வந்துட்டு 60, இன்னொன்று எவ்வளோ? 68. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு பகுதியை முழுமையாக தீர்வு கண்டுருக்கோம். சரிங்களா? இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். இந்த 3 செத்தா 95. இங்கே பார்த்துங்க, 42 + 26 எவ்வளோ? 66. இது என்ன வரும்? 95 - 66. 66லேருந்து 10 10 கூட்டுங்க, 76 86 96 - 1, இது 29. சரிங்களா? இது 29. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? ஸோ ஒரே வனத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் 130 கொடுக்கணும். ஸோ இங்கே பார்த்துங்க, 29 + 35, அது என்ன பண்ணுங்க? 30 + 35 போடுங்க, 65. 65 - 1 64. 64 + 32, 64 + 2 66, 66 + 30 96. சரிங்களா? ஸோ இன்னொரு போய்க்கிறேன் சார்.
சரி, ஆ போங்க சார்.
இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ இந்த 4 எண்கள் ஒரே வனத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் உங்களுக்கு 130 கொடுக்கணும். ஸோ இதை பார்த்துங்க, 35 + 32 எவ்வளோ? 67. 67 + 29, 67 + 30 போட்டிங்கன்னா 97, 97 - 1 96. இந்த 3 சேர்த்திங்கன்னா 96, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 - 96, இது 34. இது 34னா இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 47, 1 வந்துட்டு 34 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 47 - 34, இது 9, இது சாரி 13, இது 13. சரிங்களா? ஸோ இது இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 சேர்த்திங்கன்னா 130 வரணும். 47 + 52 எவ்வளோ? 99. சரிங்களா? இந்த 3 சேர்த்தா 99, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 - 99, இது 31. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 வரணும். ஸோ 52 + 34 எவ்வளோ? 86. 86 + 29, அது என்ன பண்ணுங்கள்? 86 + 9 95, அப்புறம் 105 115. இதை 3 சேர்த்தா 115, இதை 4 சேர்த்தா 130, இது 130 - 115, இது 15. சரிங்களா? இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இன்றைக்கி இந்த அளவுக்கு தீர்வு கண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.